அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. பொங்கல் பரிசு பற்றிய விவரங்கள் என்ன?
ஆ, நிச்சயமாக பொங்கல் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் இந்த ஆண்டு மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பொங்கலை பொங்கலை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஏற்கனவே ஒரு கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்குவதற்கு ஏற்கனவே இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்ட நிலையில் இந்நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதன்படி பார்த்தோம் என்றால் தமிழகம் முழுவதும் உள்ள ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்னாயிரத்தி இருநூத்தி பத்து அரிசி அட்டை அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கப்படும் குடும்பத்தினருக்கு இது வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பொங்கல் பண்டிகை திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேஷ்டி சேலைகள் அனைத்தும் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பார்த்தோம் என்றால் இந்த மூவாயிரம் கோடி ரூபாய் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு மொத்தம் ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் செலவாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியை ஒதுக்கீடு செய்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி பொங்கல் திருநாளுக்கு முன்பாக, அதாவது அந்த பதினாலாம் தேதிக்கு முன்பாக ரொக்க பரிசு, பொங்கல் பரிசு தொகுப்பு, வேஷ்டி சேலைகள் அனைத்தையும் நியாய விலை கடைகள் வழியாக வழங்கிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி பார்த்தோம் என்றால் வரும் பதினாலாம் தேதி நடைபெறவுள்ள பொங்கலை பொங்கல் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி பத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீல கரும்பு மற்றும் மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கப்பட உள்ளது. இந்த பரிசு தொகுப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் எட்டாம் தேதி சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள அந்த பட்ரோட்டில் உள்ள ஒரு நியாய விலை கடையில் தொடங்கி வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து பதிமூணாம் தேதிக்கு குள்ளாக அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசை வழங்குவதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறையானது எடுத்து வருகிறது. அதன்படி இந்த பொங்கல் பரிசானது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பதினாலாம் தேதிக்கு முன்பாக வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன். பொங்கல் பரிசு தொகுப்பு ஏற்கனவே வழங்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகையாக இந்த ஆண்டு மூவாயிரம் ரூபாய் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அறிவிப்பினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடி குடும்பங்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும். இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் இந்த பொங்கல் பரிசினால் பயன்பெற இருக்கிறார்கள். ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் இந்த பரிசு தொகையும் வழங்கப்படுகிறது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள குடும்பங்களுக்கும் இந்த பரிசு தொகை பொருந்தும். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் இதற்காக செலவிடப்படுகிறது. தமிழ்நாட்டில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இதற்காக இதன் மூலம் இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் பயன்பெற இருக்கின்றன. ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்ட நிலையில் ரொக்க பரிசும் பொங்கலை முன்னிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இதற்காக ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் செலவிடப்படுகிறது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேட்டி சேலைகள் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே தமிழ்நாட்டில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடும்பங்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது பொங்கலுக்கான பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள குடும்பத்தினருக்கும் பொருந்தும். அவர்களுக்கும் இந்த பரிசு சென்று சேரும். இதற்காக ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் செலவிடப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கும் பொங்கல் பரிசு தொகைக்கும் பொங்கல் தொகுப்பாக பச்சரிசி உள்ளிட்ட பல பொருட்கள் பொங்கலுக்காக அதில் இடம்பெற்றிருக்கின்றன அந்த தொகுப்பில். அதுபோலவே வேட்டி சேலைகளும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்பட இருக்கிறது. அவையும் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார்.
இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் இந்த பொங்கல் பரிசினால் பயன்பெற இருக்கின்றன. மூவாயிரம் ரூபாய் இந்த குடும்பங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள குடும்பத்தினருக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகை பொருந்தும். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு ஆகியவை ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் இந்த ஆண்டு மக்களுக்கு விநியோகிக்கப்பட இருக்கிறது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேட்டி சேலைகள் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் பொங்கலுக்கு முன்பு ரொக்க பரிசு, பொங்கல் பரிசு தொகுப்பு, வேட்டி சேலைகள் அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என்ற உத்தரவினையும் முதலமைச்சர் பிறப்பித்திருக்கிறார். பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடும்பங்கள் இந்த மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசினை பெற இருக்கின்றன. ஏற்கனவே பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்ட நிலையில் ரொக்க பரிசும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொங்கலுக்கு முன்பு ரொக்க பரிசு, பொங்கல் பரிசு தொகுப்பு, வேட்டி சேலைகளும் வழங்கப்பட வேண்டும் என உத்தரவு முதலமைச்சரால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொங்கலுக்கு முன்பாக இந்த மூன்றும் பயன் பயனாளிகளை சென்று சேர வேண்டும் என்பது முதலமைச்சரின் நோக்கமாக அமைந்திருக்கிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகளோடு இணைவோம்.
உங்கள் சன் டிவியில்
இவ்வளோ பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்க இந்த படம் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாம் தியேட்டர்ல போய் பாருங்க. இப்போ நான் இந்த ரிலீஸ் மேட்டருக்கு வரேன்.
சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி திரைப்படத்தின் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு உங்கள் சன் டிவியில் காண தவறாதீர்கள்.
முதல்ல நானும் உங்களை மாதிரி தான் பார்க்காத சேனல்ஸ்க்கு சேர்த்து காசை கட்டிட்டு இருந்தேன். அப்புறம்தான் விளங்கிச்சு, நாம ஒரு ஆந்த ஆச்சே, இந்த மக்குத்தனம் நம்ம புத்திசாலித்தனத்துக்கு செட் ஆகாதுன்னு உடனே டாடா பிளே கனெக்ஷன் எடுத்துட்டேன். டாடா பிளே மொபைல் ஆப்ல எனக்கு பிடிச்ச சேனல்ஸை சூஸ் பண்ணி அந்த சேனல்ஸ்க்கான காசை மட்டும் கட்டினேன். என்ன உங்க கண்ணை திறந்துட்டேனா? இப்ப கண்ணை மூடிட்டு டாடா பிளே வாங்குங்க.
ஹோட்டல் சாம்பாரின் மனமெதிலே, ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூளிலே, சரியான நிறமிதிலே, சாம்பாரின் சிறப்பிதிலே, லே, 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 ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூளிலே.
இனி ஹோட்டல் சாம்பார் இப்போ வீட்லயே சமைக்கலாம்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூள்.
தரமான பைசன் டாய்லெட் கிளீனர் முப்பது ரூபாய் கம்மியா கிடைக்கும் போது வேற டாய்லெட் கிளீனரை அதிக விலைக்கு வாங்கினா நீங்க ஏமாளி தானே?
விலை கம்மி தான், ஆனா குவாலிட்டி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ராத்திரி முழுக்க நின்னுகிட்டே இருக்க போறீங்களா? மத்ததை எதிர்பார்த்துக்கிட்டு?
ஹிட் ஆன்டிரோச் ஜெல் கரப்பான்களை வெளியே இழுக்கும். அது வரும், உண்ணும், காலியாகும். கூடவே மத்த கரப்பான்களையும் காலியாக்கும்.
விடியறதுக்குள்ள எல்லாம் காலியாயிடும். ஹிட் ஆன்டிரோச் ஜெல் இப்போது தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பேக்லேயும்.
உங்க தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
அண்ணாச்சி, நம்ம கம்பெனி கடலை நிக்கும், கொஞ்சம் ஆர்டர் போட்டு விடுங்க.
உங்களுக்கு மிஸ்டர் கோல்டு மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெயா இல்ல அப்படி இப்படி எதுவும் கலப்படம் இருக்கா?
நம்ம ஆயில வித்தாதான் உங்களுக்கு லாபம் அதிகம்.
அளவாவது மிஸ்டர் கோல்டு மாதிரி கரெக்டா ஒரு லிட்டர் இருக்குமா, இல்ல அளவும் கம்மியா தான் இருக்குமா?
அளவு முன்ன பின்ன இருந்தாலும் பார்க்க ஒரு லிட்டர் பாக்கெட் மாதிரி தான் இருக்கும். நீங்க எதை கொடுத்தாலும் வாங்குவாங்க அண்ணாச்சி.
அப்ப நான் நல்லது தானே கொடுக்கணும். அதனாலதான் மிஸ்டர் கோல்டு தரத்திலையும் அளவுலயும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
விஐபி சூப்பர் டச் இப்பொழுது இருபத்து நான்கு ரூபாயில்.
விஐபி ஹேர் கலர் ஷாம்பு கிளவுஸே இல்லாம ஷாம்பு உங்க ஈரக்கையில எடுத்து உங்க தலைமுடி, தாடி, மீச, உங்க நெஞ்சில இருக்கிற நரமுடிக்கும் ஷாம்பு மாதிரி மசாஜ் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துல வாஷ் பண்ணுங்க. V I P hair colour shampoo.
V I P super touch இப்பொழுது இருபத்து நான்கு ரூபாயில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும்.
நான் தான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன், பொங்கல் வரையிலும் பொறுத்துக் கொள்ளுங்கள், அதற்குள்ள எத்தனை பேர் வருகிறார் என்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
அதே போல ஓபிஎஸ் டிடிவி நீங்க சேருவாங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
இல்லை, அவர் சேருவார் என்பதல்ல, நம் கூட்டணி இடம்பெறுவார்.
அதிமுக இருந்து வேற யாராவது முக்கிய புள்ளிகள் வந்து தமிழ்நாடு வெற்றி கழகத்தில்.
நான் தான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன், பொங்கல் வரையிலும் பொறுத்துக் கொள்ளுங்கள், அதற்குள்ள எத்தனை பேர் வருகிறார் என்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
அதே போல ஓபிஎஸ் டிடிவி நீங்க சேருவாங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
இல்லை, அவர் சேருவார் என்பதல்ல, நம் கூட்டணி இடம்பெறுவார்.
அதிமுக இருந்து வேற யாராவது முக்கிய புள்ளிகள் வந்து தமிழ்நாடு வெற்றி கழகத்தில்.
நான் தான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன், பொங்கல் வரையிலும் பொறுத்துக் கொள்ளுங்கள், அதற்குள்ள எத்தனை பேர் வருகிறார் என்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
அதே போல ஓபிஎஸ் டிடிவி நீங்க சேருவாங்க அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
இல்லை, அவர் சேருவார் என்பதல்ல, நம் கூட்டணி இடம்பெறுவார்.
அதிமுக இருந்து வேற யாராவது முக்கிய புள்ளிகள் வந்து தமிழ்நாடு வெற்றி கழகத்தில்.
நான் தான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன், பொங்கல் வரையிலும்.
தவெக கூட்டணியில் ஓபிஎஸ் டிடிவி இடம்பெற வாய்ப்பிருப்பதாக செங்கோட்டையன் பரபரப்பு பேட்டியை வழங்கியிருக்கிறார். பொங்கல் வரைக்கு பொறுத்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாக அமைந்திருக்கிறது. பொங்கலுக்கு பின் கூட்டணி குறித்து நல்ல அறிவிப்பு வெளியாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இனி இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்ப்போம்.